ஹனி சில்லி பொட்டேட்டோ நம்ம இப்போ நல்லா பண்ணிட்டோம் சைனீஸ் மாடலில். இது மாதிரி இது எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு சொல்லித்தரேன், நீங்கள் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும், பிள்ளைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த ஹனி வச்சு நீங்கள் செய்யும்போது ரொம்ப புது வித்தியாசமான இதாக இருக்கும். வாங்க இது எப்படி சொல்லித்தரேன். நம்ம இன்றைக்கி ஹனி சில்லி பொட்டேட்டோ செய்ய போகிறோம். இது வந்து ஒரு சைனீஸ் டிஷ்ஷு. இதுக்கு வந்து நான் 2 உருளைக்கிழங்கு எடுத்து ரொம்பவும் கனம் இல்லாமல் ரொம்ப இதுவும் நல்லா எண்ணெயில் பொரியிற மாதிரிக்கு இது பண்ணியிருக்கேன். இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிடுவோம். 2 ஸ்பூன் அரிசி மாவு, 2 ஸ்பூன் மைதா மாவு, சாரி 2 ஸ்பூன் மைதா மாவு, 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு. இது கோட்டிங் ஆகிறதுக்காக இதுக்கு வந்து நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பெப்பர் பவுடர். இது நல்லா கலந்துக்குருவோம். இதில் வந்து நல்லா தண்ணி நல்லா நல்லா இது பண்ணிடணும், வடிகட்டிடணும், தண்ணி இல்லாமல். நல்லா இது கொட்டும். இதுக்கு கொஞ்சம் இப்போ வேணும்னா தண்ணி ஊற்றிக்கிறலாம். இதில் எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்துக்கிட்டு இந்த கோட்டிங் ஆகிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ரொம்ப வேணாம். இது அப்படியே இருக்கட்டும். இது எண்ணெயில் பொரிச்சிருவோம் நம்ம. ஹனி சில்லி பொட்டேட்டோ செய்கிறதுக்கு நம்ம வந்து இப்போ வந்து ஆயில் போட்டிருக்கோம். இது ஆயில் நல்லா சூடாகட்டும். இதில் வந்து ஒன்று ஒன்றா எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கிடுவோம். நல்லா சிம்மில் வச்சே நம்ம பண்ணணும், இல்லாட்டினா மேலே வந்து சிவப்பாயிரும், உள்ளே உருளைக்கிழங்கு வேகாது. ஃபுல்லாகவே நம்ம வந்து சிம்மில் வச்சு நல்லா செவக்க நல்லா மொறுமொறுன்னு வறுத்துக்கிடுவோம். இது சைனீஸில் வந்து ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது வந்து எல்லோரும் கஷ்டம்னு நினச்சிட்டு செய்ய மாட்டாங்க. நம்ம வந்து இதை ஈஸியாக செஞ்சிடலாம் பாருங்கள். இது ஃபுல்லாக நல்லா வேகட்டும். நல்லா சிம்மில் வச்சு வேக வைக்கணும், இல்லாட்டினா மேலே செவந்துடும், உருளைக்கிழங்கு வேகாது. பாருங்க நல்லா இதாகிடுச்சு. இப்போ நல்லா பெரட்டி போட்டுருவோம்.
நல்லா நல்லா மொறு மொறுன்னு வர்ற அளவுக்கு நம்ம சிம்மில் வச்சு நம்ம இது பண்ணிக்கிடுவோம். இது அப்புறம் ஒன்று ஒன்றா உடச்சிக்கிடலாம். இப்போ ஒன்றா மாவு போட்டிருக்கிறதுனால ஒன்றா சேர்ந்த மாதிரி இருக்குது. நல்லா வெந்த உடனே நம்ம வந்து அப்புறம் தனித்தனியாக எடுத்து போட்டுக்கிறலாம். இன்னும் கொஞ்சம் நல்லா பிரட்டி போட்டிருக்கோம். இன்னும் கொஞ்சம் நல்லா வேகட்டும். இப்போ வந்து ஒரு பேனில் நல்லா எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இந்த இதில் வந்து நல்ல ரெட் சில்லி, நீங்கள் வந்து மிளகாயை பேஸ்ட்டாக போட்டால் கூட இதாக இருக்கும். நான் ரெட் சில்லி நல்லா காஷ்மீரி சில்லியிலேருந்து ரெட் சில்லி ரெண்டும் கலந்து நான் அதில் போட்டேன். இது நல்லா ரெட்டாகட்டும். டொமேட்டோ கெச்சப் கொஞ்சம் ஊற்றுறேன், சாஸ் ஊற்றுறேன். இதில் வந்து ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் ஊற்றிக்கிறேன். இதெல்லாம் நல்லா கலந்துக்கிடுவோம். இதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சோண்டு சால்ட்டு போட்டுக்குவோம். ஏற்கனவே அதில் சால்ட் இருக்கும். இதில் வந்து கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்சம் கார்ன்ஃப்ளவரும் மிளகும் சேர்த்து வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவு போட்டு நல்லா கலக்கிடுவோம். ரொம்ப நேரம் அடுப்பில் வைக்க வேணாம், கருகிரும். அதனால் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கங்க. இதெல்லாம் சேர்ந்து கொஞ்சம் இந்த கலக்கிற அளவுக்கு நம்ம வந்து இந்த எல்லாத்தையும் ஒன்றா இது பண்ணிக்கிடுவோம். எல்லாமே நல்லா ஒன்றா சேர்ந்து மிக்ஸ் ஆகிடட்டும். இவ்வளோதான். இதுதான் இதோடைய இது. இதை வந்து ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. இந்த சாஸ் எல்லாம் ஊற்றுறது மட்டும்தான் கொஞ்சம் வேகமாக பண்ணணும். அடுப்பை ரொம்ப சிம்மில் வச்சுக்கிறணும். இது நல்லா கொதிக்கட்டும். கொஞ்சம் லேசாக கொதிச்சா போதும். பாருங்கள் எவ்வளோ அழகான கலரில் இருக்குதுன்னு. அவ்வளோதான். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு மட்டும்தான் கொஞ்சம் அந்த பச்சை வாசனை போகிறதுக்காக கொஞ்சம் இது பண்ணிக்கிறோம். இப்போ நம்ம அந்த பொரிச்சு வச்சுருந்த உருளைக்கிழங்கு அதில் போட்டுருவோம்.
இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஹனி ஊற்றிடுவோம். உங்களுக்கு தேவையான அளவுக்கு நான் வந்து ஒரு 200 கிராம் இதுக்கு வந்து நான் இவ்வளோ போட்டிருக்கேன். நான் இந்த ஸ்பூனில் வந்து 2.5 ஸ்பூன் ஹனி ஊற்றிருக்கேன். அவ்வளோதான். இந்த ஹனி ஊற்றி நம்ம ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நல்லா ஒன்றா கிளறிடணும். பாருங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்கும். சின்ன பிள்ளைங்க வந்து ரொம்ப லைக் பண்ணி இதை சாப்பிடுவாங்க. இது வந்து இந்த கார்ன்ஃப்ளவர் மாவும் இந்த மைதா மாவும் இதில் போட்டிருக்கிறதுனால இந்த இதில் வந்து கிறிஸ்பியாகவே இருக்கும். இந்த ஹனியெல்லாம் போட்டிருக்கும் போது பதபதத்தே போகாது, நல்லா கிறிஸ்பியாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. இதெல்லாம் ஒன்றா சேர்த்து கலக்கி பாருங்க, எல்லாம் ஒன்றா சேர்த்து நல்லா கலக்கியாச்சு. அவ்வளோதான், ஃபினிஷ். இப்போ ஹனி சில்லி பொட்டேட்டோ நம்ம பண்ணிட்டோம். இது மேலே லேசாக கொஞ்சம் எள்ளு போட்டுக்கோங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப அருமையான ஒரு டிஷ்ஷு. இது வீட்டில் நம்ம ஈஸியாக செஞ்சிடலாம், கஷ்டம்னு நினைக்காதீங்க. இங்கே பாருங்கள், ரொம்ப கிரிப்ஸியாக நல்லா இருக்கும். பிள்ளைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நீங்களும் செஞ்சு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் கொடுங்க. Thank you, bye.